ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தனாக புத்தகத்தினுடைய இறுதி அத்தியாயம், அச்சம் தரும் 6 பிசாசுகளை வெல்வது எப்படி அப்படின்ற அந்த இறுதி அத்தியாயம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஒவ்வொரு பார்ட்டா போட்டுட்டு இருக்கேன். Because இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரே அடியா வந்து இவ்வளோ விஷயத்தை நம்ம மைண்டுக்குள்ள புகுத்தணும் அப்படின்னா என்ன சொல்றது, வெடிச்சிரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கிறதுன்னு காரணத்தினால இந்த ஒரே ஒரு அத்தியாயத்தை நான் நிறைய பாகங்களா அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுல இறுதியாக ஆனால் என்னும் முதியவரின் 57 சாக்குகள். I hope வந்து ஆல்ரெடி நான் போட்ட அந்த நிறைய சுய அலசலுக்கான கேள்விகள், அப்புறம் ஆரோக்கியமின்மை, முதியவர், மரணம், இதனை பற்றின அச்சங்கள் என்ன அப்படின்ற எல்லா விஷயங்களும் போட்டிருந்தேன். ஸோ அந்த சுய அலசல் கேள்விகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்களே கேட்டு அதற்கான ஆன்சரும் நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஓகே, இப்போ அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் அண்ட் then இதுதான் வந்து இந்த சிந்தித்து பாரு செல்வந்தனாக புத்தகத்தினுடைய இறுதி அத்தியாயம், இறுதி பாகம். ஓகேவா? I proud myself because இதெல்லாமே உங்களுடைய சப்போர்ட்னால தான் ஆல்ரெடி ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகம் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ சிந்தித்து பாரு செல்வந்தனாக புத்தகமும் வந்து முடிய போகுது. இதெல்லாமே உங்களுடைய சப்போர்ட்னால தான். ரொம்ப ரொம்ப thanks. Okay, என்னுடைய யூனிவர்ஸ்க்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணுறேன். உங்களுக்கும் வந்து thank பண்ணுறேன். ஓகேவா? இப்போ கண்டினியூ பண்ணலாம். ஆனால் என்னும் முதியவரின் 57 சாக்குகள். வெற்றி பெறாத மனிதர்கள் எல்லோரிடமும் பொதுவான ஒரு குணம் உண்டு. தங்கள் தோல்விக்கான எல்லா காரணமும் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதற்கு தாங்கள் காரணமில்லை என்ற சாக்குகளை வைத்திருப்பார்கள். அவற்றில் சில புத்திசாலித்தனம் கொண்டதாகவும் சில நம்பும்படியான விவரங்களையும் கொண்டதாகவும் இருக்கும். ஆனால் இந்த சாக்குகளை பணமாக மாற்ற முடியாது. உலகம் உங்களிடம் கேட்கும் ஒரே கேள்வி, நீ வெற்றி அடைந்தாயா இல்லையா என்பதுதான். மனிதர்கள் அடிக்கடி சொல்லும் சாக்குகளை குண நலனாய்வு அறிஞர்கள் இம்மாதிரி பட்டியலிடுகிறார்கள். இந்த பட்டியலில் இருப்பவைகளில் எத்தனை சாக்குகள் உங்களுடையவை என்று கவனமாக கண்டுபிடியுங்கள். அதே சமயம் நமது புத்தகத்தில் கூறப்படும் கோட்பாடுகள் இந்த சாக்குகளில் எந்த ஒன்றையும் அங்கீகரிக்கவில்லை என்பதையும் தயவு செய்து மறவாதீர்கள். இப்ப நம்ம சொல்லலாம், ஒவ்வொரு சாக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய லைஃப்ல எல்லா விஷயத்தையும் போஸ்ட்பான் பண்றதுக்கு, அதை செய்யாம தள்ளி போட்டுட்டே இருக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த காரணங்களை நீங்க எந்தெந்த காரணங்கள் சொல்றீங்க அப்படின்றத வந்து பாருங்க. எப்படி ஆல்ரெடி சுய அலசலுக்கான அந்த கேள்விகளை வந்து கேட்டு உங்களை நீங்களே ஆராய்ச்சி பண்ணீங்களோ அதே போல இந்த சாக்குகள் எல்லாம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இது ரொம்ப என்ன சொல்றது, கஷ்டம்தான், முடியாது முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கு மட்டும் மனைவியும் குடும்பமும் இல்லாதிருந்தால், எனக்கு மட்டும் செல்வாக்கு இருந்திருக்குமே ஆனால், என்னிடம் பணம் இருந்திருக்குமே ஆனால், எனக்கு மட்டும் நல்ல படிப்பு இருந்திருந்தால், எனக்கு மட்டும் ஒரு வேலை கிடைத்து விடுமானால், எனக்கு மட்டும் நல்ல ஆரோக்கியம் இருந்திருந்தால், எனக்கு மட்டும் போதுமான நேரம் கிடைத்திருந்தால், நேரம் நல்லதாக இருந்திருந்தால், அவர்கள் என்னை சரியாக புரிந்து கொண்டிருந்தால், சூழ்நிலை மட்டும் வேறு மாதிரியாக இருந்திருந்தால், என் வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பத்திலிருந்து வாழும் வாய்ப்பு மட்டும் கிடைக்குமானால், அவர்கள் என்ன சொல்வார்களோ என்று கவலைப்படாமல் நான் இருந்திருந்தால், எனக்கு மட்டும் இன்னொரு வாய்ப்பு கிடைத்திருந்தால், இப்பொழுது மட்டும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்ததென்றால், அவர்கள் மட்டும் எனக்கு எதிராக இல்லாமல் இருந்திருந்தால், இனிமேல் என்னை எதுவும் தடுக்காமல் இருந்தால், நான் விரும்பியதை மட்டுமே நான் செய்ய முடிந்தால், நான் மட்டும் பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தால், நான் மட்டும் சரியான மனிதர்களை சந்திக்க முடிந்தால், அவர்களின் திறமை மட்டும் எனக்கு இருந்திருந்தால் இந்நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நான் மட்டும் கொஞ்சம் துணிச்சலோடு இருந்திருந்தால், முன்பு வந்த வாய்ப்புகளை மட்டும் நான் பயன்படுத்தி கொண்டிருந்தால். இதுல இன்னொன்னு சொல்லுவோம், அப்ப வந்த வாய்ப்பு இப்ப வந்துச்சுன்னு வையி, அவ்வளவுதான் தட்டி தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். அவர்கள் மட்டும் எனக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருந்திருந்தால், வீட்டையும் குழந்தைகளையும் பராமரிக்கும் வேலை மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால், கொஞ்சம் பணம் சேர்க்க முடியும் என்றால், முதலாளி மட்டும் என்னை பாராட்டி இருந்தால், ஒத்தாசைக்கு யாராவது இருந்திருந்தால், என் குடும்பம் மட்டும் என்னை புரிந்து கொண்டிருந்தால், நான் மட்டும் பெரிய நகரத்தில் வசித்திருந்தால், நான் மட்டும் அந்த வேலையை ஆரம்பித்து விட முடியுமானால், எனக்கு மட்டும் சுதந்திரமாக இயங்க அனுமதி இருக்குமானால் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. நம்மளுடைய நான் எனக்கு தெரிஞ்ச இந்த காரணங்கள் எல்லாமே நம்மளுடைய லைஃப்ல, டே டு டே லைஃப்ல எல்லாருமே சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். நீங்களும் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே ஜென்ரலா மனுஷங்க தானே இல்லையா? ஆனாலும் நம்ம என்னதான் இந்த மாதிரி சாக்கு போக்குகள் சொன்னாலும் தவறுகள் செய்தாலும் அந்த தவறுகள்ல இருந்து நாம திருந்தி அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்க்கணும் இல்லையா? அப்பதான் நம்ம லைஃப்ல இருந்து முன்னேற முடியும். நம்ம எல்லாருமே நம்மளுடைய லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் நம்மளுக்காகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காகவும் நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து எனக்கு வந்து திறமை மட்டும் நல்லா இருந்திருந்தா, எனக்கு மட்டும் கடன்கள் எல்லாம் இல்லாம இருந்திருந்தா, எனக்கு மட்டும் அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா, என்னை மட்டும் யாரும் எதிர்க்காம இருந்திருந்தா நான் பண்ணியிருப்பேன், எனக்கு மட்டும் இவ்வளவு கவலைகள் இல்லாம இருந்திருந்தா நான் இந்த மாதிரி பண்ணியிருப்பேன், எனக்கு மட்டும் சரியான வாழ்க்கை துணை, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாரும் சரியில்லை, நான் மட்டும் கரெக்டா இருந்திருந்தா, எனக்கு எல்லாம் சரியா இருந்திருந்தா, எல்லாரும் என்னோட பேசாம ஊமைகளாக இருந்திருந்தா, என் குடும்பம் அவ்வளவும் ஊதாரித்தனமாக இல்லாமல் இருந்திருந்தால், அதிர்ஷ்டம் எனக்கு எதிராக செயல்படாமல் இருந்திருந்தால், எது நடக்குமோ அது நடந்தே தீரும் என்பது உண்மையாக இல்லாமல் இருந்தால், நான் மட்டும் அவ்வளவு கடுமையாக உழைக்காமல் இருந்திருந்தால், என்னிடம் உள்ள குறைகளை நான் கண்டு கொண்டிருந்தால், அவற்றை சரி செய்து கொண்டிருந்தால், என் குறைகளிலிருந்தே நான் பாடம் கற்றிருக்க முடியும். மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்தும் பாடம் கற்றிருக்க முடியும். என்னிடம் இருந்த குறையை நான் அறிந்து கொண்டிருந்தால், என் பலவீனங்களை அலசி ஆராய்ந்திருந்தால், மற்றவர்கள் மீது சாக்குப்போக்கு சொல்லும் மனநிலையை கைவிட்டிருந்தால், நான் எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்திற்கு இன்று வந்திருப்பேன். இதுதான் இறுதி. ஓகேவா?
தோல்வியை மறைப்பதற்கு மற்றவர்கள் மீது சாக்கு சொல்வது நம் நாட்டின் தேசிய விளையாட்டாக இருக்கிறது. இந்த பழக்கம் மனித இனம் ஆரம்பித்த நாளிலிருந்தே இருக்கிறது. வெற்றியை அடியோடு அழிக்கும் பழக்கம் இது. ஆனால் தாங்கள் சொல்லும் சாக்குகளை அவர்கள் உறுதியோடு பற்றி கொண்டிருப்பது ஏன்? ஏனெனில் அவற்றை உற்பத்தி செய்தவர்கள் அவர்களே. ஒருவன் சொல்லும் சாக்கு தன் மனதில் அவனே உருவாக்கிய குழந்தையாகும். தன் குழந்தையை அவன் தூக்கி பிடிப்பது நியாயம்தானே? சாக்கு போக்குகளை உருவாக்குவது மக்களிடையே ஆழமாக பதிந்த பழக்கமாகும். பழக்கங்களை மாற்றுவது கடினம். அதிலும் வேறொன்றிற்கு அவை நியாயமான காரணங்களாக இருக்கும் போது இன்னமும் கடினம். இதை மனதில் வைத்துதான் பிளாட்டோ கூறினார், உன்னை நீ வெல்வதே உன் முதல் வெற்றியும் முக்கியமான வெற்றியும் ஆகும். உன்னை நீ வெல்வதே உன் முதல் வெற்றியும் முக்கியமான வெற்றியும் ஆகும். இப்ப நான் சொன்ன சாக்கு போக்குகள் நிறைய சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா? ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேல போயிட்டே இருக்கு. இதை விட இன்னும் நிறைய இருக்கு. அண்ட் then இந்த புத்தகத்திலேயே வந்து இன்னும் நிறைய இருக்கு. எனக்கு மட்டும் அந்த நட்சத்திரத்துல நான் பிறந்திருந்தா, எனக்கு மட்டும் அந்த ராசி இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய போய்கிட்டே இருக்கு. நான் வந்து அதை கொஞ்சம் சுருக்கிட்டேன், ஓகேவா? ஆனாலும் இத்தனை காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா நம்ம லைஃப்ல. ஸோ தயவு செய்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு சாக்கு போக்கு சொல்லாம, ஒரு விஷயத்த தள்ளி போட்டுட்டே இருக்காம, அதனாலதான் அது சரியில்லை, இதனாலதான் இது சரியில்லை அப்படின்றது இல்லாம, நோ பர்ஃபெக்ஷன், ஓகேவா? ஜஸ்ட் do it, ஓகேவா? இதே கருத்தை தான் இன்னொரு தத்துவ ஞானி இவ்வாறு கூறினார். மற்றவர்களிடம் வெறுக்கத்தக்க குணங்களை நான் கண்டபோது அவற்றில் பெரும்பாலானவை என்னிடமிருந்த குணங்களின் பிரதிபலிப்பே என்று நான் கண்டு ஆச்சரியப்பட்டேன். தங்கள் பலவீனங்களை மறைப்பதற்கு மற்றவர்கள் மீது சாக்கு சொல்வதில் அதிக நேரம் செலவழிப்பதை பார்க்கும்போது எனக்கு புரியாத புதிராக தோன்றுகிறது. அந்த நேரத்தை தங்கள் பலவீனங்களை களைவதற்கு பயன்படுத்தியிருந்தால் சாக்கு போக்குகளே தேவைப்பட்டிருக்காதே என்று எல்வர்ட் ஹாப்பர்ட் கூறுகின்றார். உங்களை விட்டு பிரியும் முன்பு ஒரு வார்த்தை கூற விரும்புகிறேன். வாழ்க்கை என்பது செஸ் ஆட்டம் மாதிரி. ஒரு புறத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எதிராக ஆடிக்கொண்டிருப்பவன் காலம் என்னும் வல்லமை படைத்த எதிரி. உங்களுடைய நகர்வுகளை நீங்கள் தாமதப்படுத்தினாலோ அல்லது சரியான நகர்வுகளை மேற்கொள்ள மறந்தாலோ உங்களுடைய படைகள் துடைத்தெறியப்படும். ஏனெனில் உங்களுடைய எதிரியான காலம் என்பவள் நீங்கள் முடிவெடுக்காமல் இருந்தால் பொறுத்து கொள்ள மாட்டான் இல்லையா? காலம் என்றது யாருக்காகவும் நிற்காது. அவன் பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, டேலண்டா இருக்கவன் கூட இருந்தாலும் சரி, படிச்சவன் படிக்காதவன் யாருக்குமாகவும் இந்த காலம் அப்படின்றது நிற்காது. அது ஒரு பேசிக்கான விஷயம் இல்லையா? ஸோ இந்த விஷயம் நம்மளுடைய நகர்வுகளை நாம தாமதப்படுத்தக்கூடாது. தொழிலாகட்டும், உறவுகளாகட்டும், நம்மளுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், க்ரோத், எல்லா விஷயத்துக்கும் மனநலம், உடல் நலம்னு இப்போ எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமா, இன்னைக்கே பண்ணணும், இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். ஒருத்தவங்க கிட்ட நல்ல விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோமா, அதை இன்னைக்கே பண்ணணும். ஏதாவது தப்பான விஷயம்னா அதை யோசிச்சு பண்ணலாம். பட் கெட்ட விஷயம் அப்படின்னா அதை வந்து செய்யவே கூடாது.
நல்ல விஷயம் அப்படின்னா அதை வந்து உடனே செய்யலாம் இல்லையா? தள்ளி போடாம இன்றே இப்போதே செய். நாளை என்ற நாள் எப்பொழுதுமே வராது. உங்களுக்கு வேண்டிய பொருளை வாழ்க்கையிடம் வற்புறுத்தி பெறாமல் இருந்ததற்கு இதுவரையில் ஒரு சாக்கு இருந்தது. ஆனால் இந்த புத்தகத்தை படித்த பிறகு அப்படி நீங்கள் சொல்ல முடியாது. ஏனெனில் வாழ்க்கையின் பொக்கிஷ அறைக்கான முதல் சாவி இப்பொழுது உங்களுக்கு கிடைத்துவிட்டது. கண்ணால் காண முடியாத சாவி இது, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏன் கண்ணால் காண முடியாது? அது நம்ம மைண்ட்ல இருக்கு. I hope எல்லா பிளேலிஸ்ட்ல இருக்கிற எல்லா வீடியோஸுமே நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் விரும்பும் வடிவத்தில் செல்வத்தை பெறுவதற்கான தணியாத ஆர்வத்தை உருவாக்கி கொள்ளும் உரிமையை அது உங்களுக்கு வழங்குகிறது. இந்த சாவியை பயன்படுத்துவதற்கு கட்டணமில்லை. ஆனால் பயன்படுத்தாமல் இருந்தால் அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். அதன் பெயர்தான் தோல்வி. பயன்படுத்தினாலோ அதிசயமான அளவுக்கு பரிசு கிடைக்கும். தன்னை வெற்றி கொண்டு வாழ்க்கையிடம் தனக்கு வேண்டியதை வற்புறுத்தி பெற்றுக்கொள்ளும் எல்லோருக்கும் கிடைக்கும் மன நிம்மதி என்ற மகத்தான பரிசுதான் அது. அந்த பரிசு உங்கள் முயற்சிக்கேற்றதாக இருக்கும். எனவே முயற்சியை உடனே ஆரம்பித்து அப்பலனை சரிபார்க்கிறீர்களா? காலத்தால் அழியாத மேதை எமர்சன் கூறினார், நாம் சொந்தக்காரர்களாக இருந்தால் நிச்சயம் சந்திப்போம். அதே வார்த்தைகளை கடன் வாங்கி நானும் கூறுவேன், நீங்களும் நானும் சொந்தக்காரர்கள் என்றால் இந்த புத்தகத்தின் வழியாக இதோ நாம் சந்தித்து விட்டோம். நானும் அவர்கிட்ட இருந்து கடன் வாங்கி இந்த வாக்கியத்தை உங்ககிட்ட சொல்றேன். நீங்களும் நானும் சொந்தக்காரங்க அப்படின்னா இதோ இந்த புத்தகத்தின் மூலியமாக நாம சந்திச்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்புறேன். நம்மளுடைய எல்லா விஷயங்களும், அதாவது நம்ம என்னென்ன ப்ரே பண்றோமோ, நம்மளுக்கு தேவையான குட் விஷஸ் எல்லாம், நம்மளுடைய பிளஸ்டு லைஃபுக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே நம்மளுடைய லைஃப்ல கூடி வரணும், நம்ம லைஃப்ல எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த புத்தகத்தை வந்து ஃபினிஷ் பண்ணதுனால. Because ஒரு பெரிய விஷயத்தை, ஏன்னா ஆழ்மனதின் அற்புத சக்தி முடிச்சிட்டோம். இப்போ இந்த சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற புத்தகத்தையும் வந்து இந்த யூனிவர்ஸினுடைய ஒரு பிளஸ்டால உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்த, இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியான விஷயமா இருக்கு. I hope உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்க லைஃப்க்கு அப்படின்னு நினைக்கிறேன், நம்புறேன். ப்ளீஸ் தயவு செய்து அதை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் மூலியமா உங்களுடைய அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் then இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நாம இனி அடுத்த புத்தகம் என்ன அப்படின்றத, என்ன படிக்கலாம் அப்படின்றத உங்ககிட்டயே நான் கேட்குறேன். அது வந்து உங்களுடைய கருத்துக்கள் மூலியமா தெரியப்படுத்துங்க. ஆல்ரெடி பணம்சார் உளவியலினுடைய அந்த அத்தியாயங்கள் எல்லாம் நாம ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயும் இன்னும் வந்து ஒரு 5-6 அத்தியாயம் வந்து பேலன்ஸ் இருக்கு. ஸோ அதையும் முடிக்கலாம். அது போக நிறைய இதே மாதிரி புத்தகங்களையும் உங்க கூட நான் பதிவிடுறேன். ஸோ that அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.